வாங்க மக்கா வாங்க, எங்க நாடக பார்க்க வாங்க.
நாரதர் சொல்லி கொடுத்துட்டு போனாரா உங்களுக்கு?
இல்ல நீதாம்மா கேட்கிற, அதுக்காக கேட்டேம்மா, சொன்னதுக்காக சொன்னேன், வேற ஒண்ணும் இல்ல.
கால பைரவர்னா அவருடைய பெயர் நாமங்க. காலையில பைரவர், சாயந்தரம் என்ன அப்புறம் சிங்கமாயிருமா அது?
கேட்டு
நான் என்னமோ வேற என்னமோ சொல்ல வந்தேன். ஒவ்வொரு வீட்லயும் பாருங்க, ஒரு பசுமாடு ஒரு நாய் கட்டாயமா வளர்க்கணும். ஏன் தெரியுமா? வீட்டுக்கு முதியவர்கள் இருந்தா இருக்கக்கூடிய த தருணம் வருகிறது அப்படின்னா யமதர்மனுடைய தூதுவர்கள் வரும் பொழுது ரெண்டு பேருக்கு மட்டும் கண்ணுக்கு தெரியுமா? ஒண்ணு நாய்க்கு கண்ணு தெரியும், இல்லைன்னா பசுமாட்டுக்கு கண்ணு தெரியும். ஏன்னா தூதர்கள் வர்றது. அதனால ரெண்டு ஜீவனையும் நம்ம கட்டாயமா ஒவ்வொரு வீட்லயும் வளர்க்கணும் அப்படின்னு பெரியவங்க எல்லாம் சொல்றாங்க.
இதை மட்டும் பாருங்களேன், இதை விடுத்தும் கூட இன்னொரு இதை விடுத்தும் கூட இன்னொரு வாசியம் சொன்னாங்க.
ஆனா பராமரிக்க முடியலாம என்ன?
பசுவை வள ஒரு மரத்தை வளர்ந்தாங்க, அதுவும் முருங்கை மரத்தை வளங்க.
ம் ஆ
ஒரு மனிதன் என்ன ஏழ்மையாக இருந்தாலும் கூட ஒரு மனிதனுக்கு அந்த வீட்டுல வந்து ஒரு பசு இருந்தால் போதுமா, அதை கூடவே அந்த வீட்டுல வந்து இடமிருந்து வைக்க ஒரு முருங்கை மரம் இருந்தால் போதுமா, அது பிழைக்கிறதுக்கு
ஆ ஆ ஒரு முருங்கை. அது ஏன் தெரியுமா? ஒரு கூட்டு ஒரு பொரியல் அதுலயும் வச்சு சாப்பிடலாம், உடம்புக்கு திடகாத்திரமா இருக்கலாம், நல்ல சத்து உள்ள பொருள், இரும்பு சத்து அதிகமா உள்ள விஷயம்.
வழி.
ஆமா, இப்போ இதெல்லாம் நல்லா தான் பேசுறீங்க, ஆனா பழக்க வழக்கம் தான் சரியில்லாம இருக்கு.
என்ன பழக்க வழக்கம்?
மான்குட்டி தேடிட்டு வந்திருக்கீங்க பாத்தீங்களா? அந்த பழக்கம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை.
நல்ல பழக்கம் தாங்க.
நல்ல பழக்கம் இல்லைன்னு.
வீட்டுல இருக்கிற குட்டி போடலங்கிறக்கா இங்க குட்டி போடணும் வைக்கணுங்கிறதுக்காக தேடி வந்திருக்கேன். நல்ல பழக்கம் தானே.
அப்ப இதுவும் போய் வீட்டுல குட்டி போடலாம், என்ன பண்ணுவீங்க?
குட்டி போட வைக்கணும்.
அப்ப அதை குட்டி போட வைக்க வேண்டியதானே?
அகத்தின் அழகு முகத்துல தெரியுது, பிம்பத்துல தெரியும்.
முகத்தின் அழகு எங்க தெரியும்? கண்ணாடியில தெரியும், கண்ணாடி பிம்பத்துல தெரியும்.
ஆமா
முகத்துல தெரியுது தெரியுதுங்கிறவன் எதை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம்? நம்ம கண்ணை பார்த்தா தான் தெரிஞ்சுக்கலாம். ஒருத்தன் சோகமா இருக்கான், ஒருத்தன் வருத்தமா இருக்கான், ஒருத்தன் சந்தோஷமா இருக்கான், மகிழ்ச்சியா இருக்கான் அப்படின்னா கண்ணை பார்த்தாதான் தெரியும் இவன் திருடன்.
ஆமா, இல்ல இல்ல திருட்டு மொழி ராஜகலைன்னு போயிடும், அது வேண்டாம்.
இங்க பாருங்க, நான் திருடனை கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க.
இல்ல இல்ல நான் அதை சொல்றேன்.
கண்ணை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம் திருடனை. கண்ணு மொழியை பார்த்து என்ன மொழி?
இல்ல அதுக்கும் வழி இருக்குது. ஆனா திருட்டு மொழி ராஜகலைன்னு காமிச்சிருவேன்.
ஆஹ்
ஆனா என்ன பண்ணுமா, முகம் சுருக்கம் கொடுத்துருமா.
ஆஹ்
அது பாப்பா வேணுமா, கடுத்தது காட்டு முகம். முகத்தை தான் சொல்றேன். அதாவது என்ன சொல்றது, கடுத்தது காட்டு முகம்னு என்ன, எடுத்த உடனே திருடுயா
ஐயா, முகம் முகம்னு சொன்னாலே அது கண்ணு தாங்க காட்டி கொடுக்கும்.
இல்லைன்னு சொல்லலாமா? ஆனா கண்ணை கூட என்ன சொல்றேன், அது திருட்டு முடியாக இருந்தால் ராஜபர பார்த்து பார்த்துருவான். அது ரொம்ப நல்ல உள்ள மாதிரி இருக்கும்.
ஆனா கண்ணு காட்டி கொடுக்கும்ல,
ஏன்னா ஒண்ணு வேண்டாம், எங்க அண்ணனே கேட்பேன், ஏன்னா இந்த காலத்துல யாராச்சும் நல்லவன் கெட்டவன் தெரியுதானே, எல்லாம் நல்ல மாதிரியே இருக்கும்.
கண்டுபிடிச்சிடலாம். அப்படித்தான் தெரியும்.
இல்ல இந்த காலத்துல கண்டுபிடிக்க முடியல ரொம்ப.
ஒண்ணு கூட்டு போட்டு பார்க்கணும், இல்லைன்னா கூட குடியிருந்து பார்க்கணும்.
இல்ல இல்ல அதாவது இது காலத்தின் இது காலத்தின் கட்டாயம். அப்ப காலத்தின் கட்டாயத்தினால்தான் இதை கண்டுபிடிக்க முடியும்னு சொல்றேன். ஏன்னா முகத்துல வந்து கடுத்தது காட்ட முன்ன அவ்வளோ படிச்சவங்களே
படித்தவர்களையும் படிக்காதவர்களையும் எதை வச்சுங்க கண்டுபிடிக்கலாம்? நம்ம அவர்களுடைய நடி உடை பாவனை வச்சு கண்டுபிடிக்க முடியாது, கண்டுபிடிக்க முடியாது.
இல்ல இல்ல முடியாது.
ஆனா அவர்கள் பேசக்கூடிய பேச்சு தமிழ் தெரியுது பாத்தீங்களா?
பேச்சு அந்த தமிழ் வார்த்தை இருக்கு இல்லையா, அந்த வார்த்தையை கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சிடலாம்.
அதுல இருந்து இவங்க படிச்சிருக்காங்க, அப்ப கண்டுபிடிக்கலாம்ல. அந்த மாதிரிதான் உங்களை பார்த்து நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
வா வாங்க கண்டுபிடிக்கலாம், வாங்க கண்டுபிடிக்கலாம்.
நீங்க பொய் சொல்லாதீங்க, எனக்கு பிடிக்காத விஷயம். புடி என்ன நான் இங்க பார்த்தோன்னே கண்டுபிடிச்சேன். அது என்ன ரகசியமா? ரகசியம் இல்ல, பெரிய கல்லை விட்டு சாட்டிங்க, இந்த கல்லை விட்டு சாட்டிச்சா எப்படி உடம்புல தெரியுமா?
அதுக்கு தான் சொன்னேன்.
ஐயோ கொடுமையை பாருங்க. என்னுடைய அனுமதி இல்லாம உள்ள போய் மான தேடுறதுக்கு போறாரு. அவர் எங்க புடிச்சு வச்சு கட்டி வைக்கலாம் சொல்லுங்க?
இங்கே கட்டி வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை இங்கே கட்டி வச்சுக்கிட்டாலும் சரின்னு எனக்கு தேவை என்னுடைய மான் தான்.
என்னது?
குறிக்கோள் ஒண்ணுதான், என்னுடைய செய்கை ஒண்ணுதான், வாக்கு ஒண்ணுதான், நாக்கு ஒண்ணுதான்.
ம் ஆண்டவன் நாவி படைத்தான் ஏன் தெரியுமா?
ஏன்னா நான் சொல்றத மா ஆனா மாதவனை மாத்தல இல்ல.
ஏனுங்க நாக்கை ஏன் ஆண்டவன் படைச்சான் தெரியுமா?
ஆ
சொன்ன வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தான்.
அதுக்காக உங்களை காப்பாத்துங்கிறேன்.
என்ன காப்பாத்த நீங்க எதுக்குங்க?
இல்ல உங்க வாக்கை நீங்க காப்பாத்தணும்.
தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்வதற்கு எனக்கு தெரியும்.
அதாவது இல்லைங்கிற வார்த்தையை சொல்லாமல் நீங்க வாங்க முயற்சி செஞ்சு பார்ப்போம்னு சொல்லுங்க, அது நியாயமா இருக்க.
ம்
உலகத்தாருக்கு ஒட்டு ஒழுகல் எதுக்கு சொன்னா உலகத்தோட ஒத்து போயிருவோம், நம்மளும் ஒத்து போயிருவோம்.
பலகற்றும் கல்லாதான் அறிவு அப்படின்னு போயிரும்.
ஆமா ஆமா ம் ம்
படிச்சிருந்து என்ன பண்றது? உலகத்தோட ஒட்டி பழகணும், நம்ம வாழ வாழ கத்துக்கணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஆமா ம் உலகம் உலகத்தார் ஒட்டு ஒழுகும்.
நீங்க உலகமா? உலகமா நீங்க? நீங்க யாருங்க? நீங்க நீங்க எனக்கு அண்ணனா?
உலகம் தான் உலகம் இல்லையே, கூட பிறந்தவன்.
நீங்க எனக்கு அண்ணனா? நீங்க எனக்கு தம்பியா? கூட பிறந்தவரா?
ஆமா கூட பிறந்தவன்.
நீங்க யாருங்க நீங்க? ஓ, அண்ணன் தம்பிங்கிற உறவு முறைக்கு சொல்ல வர்றாரு. சார் சார் நான் என்ன ஏற்கனவே சொல்லியிருக்கீங்களா?
இதுக்கு தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கூட பிறந்தவன் அண்ணன் தம்பி எல்லாம் கிடையாது.
அப்புறம் மாமா மச்சானா?
இல்ல நானே சொல்லங்காட்டுமே நீங்களே சொல்றீங்க பாத்தீங்களா?
என்னங்க இது? நான் சொல்றேன், நமக்கு நண்டு பிடிச்சமா காலை பிடிச்சமான்னு பேசி பேசி பழகி போச்சு எனக்கு.
அப்ப மனத்திலே இருந்த எண்ணத்திலே இருந்தா செயல் வடிவமாக வந்து வந்து சேருமா?
வார்த்தையா வரும், மனசுக்குள்ள இருக்கிறது வார்த்தையா வரும்.
வார்த்தையா வருதுல்ல, செயல் வடிவம் முடியாது.
ஆமா, நீங்க உங்களை அண்ணன்னு தான் நான் கூப்பிட்டு இருக்கேன்.
ஆமா
நான் அண்ணனா இல்ல அப்படின்னு சொன்னா அப்புறம் வேற என்ன மாமா மச்சானா? இல்ல ஐத்த மாமா மாமா மைனா?
அதாவது நான் சொல்லியா கொடுத்தேன், நீங்களே சொல்றீங்க பாத்தீங்களா?
எதுக்குங்கிற நீங்க யாருக்குற ஒட்டா உறவா? நீங்க யாரு? உங்களுக்கு எதுக்கு நான் உதவி செய்யணும்?
ஒட்டா உறவா? வெட்டினா உறவு இல்ல, ஒட்டுதான் உறவு.
ஒட்டுனாதான் உறவு.
உறவு தானே, அதற்கு தான் சொல்ல வந்தேன்.
ஆமா, உங்க உறவு எனக்கு வேணாங்கிறேன்.
ஏன் வேணுங்கிறேனே, வேண்டாம் என்று ஒதுங்காதே, வேண்டாம் என்று வெறுக்காதே.
ஐயா ம்
வேதனை வந்து எப்பவுமே ஒன்று கூடி நன்மை, ஒன்று கூடி தேர் இழுக்கலாம். நான் ஒத்தையா இருக்கிறேன்னு சொன்னா வருமா? எங்க வரும்?
இங்க இருங்க, நான் சொல்லல வேண்டாம் என்று உலகநாத புலவரே சொல்றாரு.
கால் கால் கத்தனை வருமா?
ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம்.
ம் ஆமா
வேண்டாம்னு சொல்லிட்டாரா? ஒருமை, அதாவது ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், வஞ்சனைகள் செய்வரோடு இணங்க வேண்டாம், போகாத இடங்களில் போக வேண்டாம், போக விட்டு புறஞ்சொல்லி தெரிய வேண்டாம், அஞ்சாமல் தன் வழியே செல்ல வேண்டாம், அடுத்தவரை ஒரு நாளும் கெடுக்க வேண்டாம், சேராத இடங்களில் சேர வேண்டாம், செய்த நன்றி ஒரு நாளும் மறக்க வேண்டாம்.
தெரிய வேண்டாம்.
அவர் சொல்லிட்டாருங்க வேண்டான்னு.
ம் இதை விட அங்க சொல்லிட்டு இருக்கட்டும், நம்ம வழக்கத்திலே இருக்குதுங்க.
அவர் சொன்னது நான் சொல்லிட்டு இருக்கேன் வேண்டாம் என்று.
நம்ம இல்ல இல்ல நம்ம வழக்கத்தினுடைய மொழியிலே இருக்குது, வார்த்தையிலே.
என்ன என்ன
பாருங்க, எங்க ஆளுங்களை பார்த்து கேட்டு பாருங்க, என்ன எங்க பெரியமாட்ட போய் கேட்டு பாருங்களேன். காலையில என்ன பண்ண, அம்மா சீரகம் போன வாரம் இருக்கு வாங்கினது, இப்போ இருக்கா இல்லையா? இல்லப்பா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுமா?
சொல்ல மாட்டாங்க.
சொல்ல என்ன சொல்லுவாங்க?
குறைவாக இருக்கு, அரிசி பருப்பு குறைவா இருக்கு.
இல்ல காலியா தான் இருக்கு அப்படின்னு. காலியா தான் இருக்கு அப்படிங்க. காலிங்கிறது வார்த்தை வார்த்தை என்ன நம்ம வழக்க சொல்ல பயன்படுத்துறது இல்லைன்னு அர்த்தம். ஆனா அந்த வார்த்தையை கூட மறுமுறை மறுக்கும் தன்மை நம்ம தமிழினத்துக்கு என்ன எப்ப வந்துருச்சு? காலியா தான் இருக்குது
சொல்லுக்குள்ள சொல்லுக்குள்ள சூட்சமா கணவன்கிட்ட சொல்லும் பொழுது அரிசி குறைவா இருக்கு, பருப்பு குறைவா இருக்கு, எண்ணெய் குறைவா இருக்கு. அப்ப குறைவா இருக்கணும்னா தெரிஞ்சுக்கணும். அப்ப வீட்டுல தீந்து போச்சு போல இருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனா இப்ப நான் என்ன சொன்னேன், உங்க மானு இங்க இல்ல.
இல்ல அட வாமா.
இல்ல வரமாட்டேன். ஐயய்ய, சும்மாவும் வர முடியாது, ஆடைகள் அணிந்து கொண்டும் வர முடியாது. வர முடியாதுன்னு வர முடியாது.
ஏ ஏப்பா சும்மா வர சொல்லிக்கிறீங்க? இல்ல இல்ல அதெல்லாம் சொல்ல வேணாம்.
ஆஹா, ஏன்னா அவரே தேவலாம் போல இருக்கு. நீங்க ரெண்டாவது வீடாரா இருப்பீங்க போல இருக்கு.
அட வாமா வள்ளியம்மா, விவகாரம் வேணாம்மா.
வரமாட்டேன். நான் விவேகானந்தம் தான் பண்ணி ஆகணும்.
வாமா
வாமா பள்ளியம்மா, விவகாரம் வேண்டாம் அம்மா.
காமாலகாரனுக்கு கண்டதெல்லாம் மஞ்சையா இருக்குமா, அந்த மாதிரி இருக்கும் உங்க பொழப்பு.
அதுக்காக என்ன பண்றது? பனைமரத்தில் நின்று வாடகை குடிச்சாலும் கூட கல்லுங்கிற உலகமா இருக்குது. நான் என்ன பண்ணட்டும்?
அதுக்காக
அதுக்காக எப்படி இப்படி சொல்றது?
அசிங்கமா இருந்தா கூட இல்லைங்க.
ஒண்ணு இருக்க ஒண்ணு பதில் இருக்கத்தான் செய்யுது. அட மாமா,
பதினாறு வயசுல
அடவாமா வள்ளியம்மா,
பன்னி குட்டி கூட அழகாதான் இருக்கும்,
எலி குட்டி கூட அழகா இருக்கும். நீ ஏன் அங்க போற?
நாய்க்குட்டி கூட அழகாதான் இருக்கும்.
அதை போறது இல்ல, நான் சின்னதை சொல்ல வந்தேன். பெருசா சொன்னாலும் சின்னது கூட எலி கூட அழகா தான் இருக்கும். பார்த்தா சின்னதுல பார்த்து பிடிச்சி இருக்கலாம்.
சின்னதுல இருக்கும்போது அசிங்கமா இருக்கும், பருவத்துலதான் அழகா இருக்கும்.
ஆமா, பருவத்தில் அழகா இருக்குது.
பன்னி குட்டி கூட அழகா இருக்கும்.
அதான் பருவம். அந்த பருவத்துல பாருங்களேன், நல்லா முசு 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 நல்லா இருக்கும்.
ம், ஆமா, நான் வரமாட்டேன்.
அட மாமா நல்லா அழகா இருக்குதுமா.
நல்லா கேளுங்க, நாகப்பட்டினம்
அடவாமா பள்ளியம்மா,
அட சும்மா போமா வள்ளியம்மா.
இல்ல ஏயா ஏ மச்சான், என் மச்சான் சொன்ன கணக்கா தான் இருக்குதா?
சரிங்க, நீங்க உதவி செய்றீங்களா உதவி பண்றீங்களா?
இல்ல கேக்குறேன். அட மாமா வள்ளியம்மா, விவகாரம் வேணாம்மா, மான மூடி வச்சு நீங்க மூடி மறைக்காதம்மா. ஓடி வந்த சின்ன குட்டி மானம்மா, அதை தேடி வந்த கந்த வேட நானம்மா. மூடி வச்சு மறைக்கிறது நியாயமா? அதே உள்ளுக்குள்ள ஒளிச்சு வச்சா தாங்கம்மா. அது சின்ன குட்டி, அது சிவத்த குட்டி, என் மாமன் தந்த அந்த பெருத்த குட்டி. மாமா
வாமா
மாமா,
வாமா.
அங்கிட்டு கூப்பிடாத, போம்மான்னு சொல்லு.
அவர் போவான்னு தான் சொல்றாரு.
வெள்ளி மான விடந்தாம்மா மிரட்டி வந்தா மான இதுதாம்மா.
நான் வரமாட்டேன்.
ஒல்லியாக இருந்தாலும் ஒத்து வாரு தங்கமானம்மா. அது சின்ன மானு, அது சிவத்த மானு, என் மாமன் தந்த அந்த பெருத்த மானு. வாமா.
எனக்கு ஒரு சந்தேகம், பிருவமானுன்னா என்ன
பிரி பிரிவென்ன தெரிஞ்ச பிரிவென்ன பெட்டேன்னு அர்த்தம்.
தெரியாதே. அப்ப பெட்டமானு சொல்ல வேண்டியதானே? ஆனா பெண்மான்னு சொல்ல வேண்டியதுதானே. அது
உதாரணம் ஒண்ணு சொல்லித்தாங்க எதையுமே எடுத்து காட்டணும்.
எதை காட்டுறீங்க?
அதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு வைங்களேன், பிரச்சனை தீர்க்க கூட ஒரு உதாரணம் சொல்லி தான் நம்ம ஆளுங்க தீர்த்து வைப்பாங்க.
சாம பேத தான தண்டம்.
அதாவது வந்துடா மாப்பிள்ள, இந்த கதை எப்படி நடந்துச்சுன்னா, ஏற்கனவே அந்த ஊர்ல நடந்துச்சுல்ல, அந்த பிரச்சனைக்கு வந்த மாதிரியே இந்த பிரச்சனை வருதுடா அப்படின்னு உதாரணம் எடுத்து காட்டுவதான்.
எப்படி? எந்த ஊர்ல?
அதுக்கு தான் சொன்னேன், பிரிவெண்ண வேற ஒண்ணும் இல்ல. பெட்டையான ஆட்டுக்குட்டிக்கு பெண் குட்டிக்கு பிரிவேன்னு பேரு. அதை போல இதுவும் அந்த பருவ குட்டிக்கு தான் பிரிவை.
ஆஹ் பருவத்துல இருக்க குட்டிக்கு பிரிவேன்னு பேரு.
இது எந்த மானு, இது சொந்த மானு, என் மாமன் தந்த அந்த பிரிவ மானு. அம்மா வள்ளி அம்மா விவகார வேணாம்மா.
ஆள் எப்படி?
உள்ளபாடி சொல்ல போனா குட்டி என்ன போடவில்லம்மா. கொடுத்திருந்தா இந்த நேரம் ரெண்டு நாலு ஆறாயிருக்கும். அது தந்தமானு, அது தந்தமானு, என் மாமன் தந்தா அந்த பெருகமானு. வாமா அட வாமா அட வாமா வள்ளியம்மா, உதவகார வேணாம்மா. மான மூடி வச்சு மூடி மறைக்கிறதம்மா. மூடி வச்சு எவ்வளவு நேரம்
ஏங்க நீங்க தேடி வந்த மான நான் என்ன துணி போட்டு மூடியா வச்சிருக்கேன்?
துணி போட்டு தான் போடணுமா?
மூடி வச்சு மறைச்சு வைக்காதீங்க அப்படிங்கிற.
பஞ்சாரம் பெருசா எடுத்துக்க வேண்டியதுதான்.
வேடுவரே,
சின்னதா எடுத்தா கோழியை மூடலாம், பெருசா எடுத்தா மூடிக்க வேண்டியதுதான்.
ம்
அதை வச்சு மறைச்சு வச்சு மூடிக்கிறதுக்கு தான் மாடு.
எதை வச்சு? ம் பாருங்களேன், குறிஞ்சியில வந்து மலையும் மலை சார்ந்த இடமும் உள்ளது.
ஆமா.
முள்ளியில பாருங்க, காடு காடு சார்ந்த இடம்.
ம்
அங்கதான் மிருகங்கள் அதிகமா வாழும்.
ஆமா.
நீங்க நல்ல மனுஷன், ஒரு வார்த்தையிலே புரிஞ்சுக்குவீங்க.
ம் ஆனால் மனிதன் முதலிலே வாழ்ந்த இடம் இதுவாக இருக்கிறதுமா.
அதனால முல்லை நிலத்துல போய் தேடி பாருங்க.
மனிதன் தோன்றிய இடமாகவும், மனிதன் வாழ்ந்த இடமாகவும், மனிதன் வந்து வளத்தை பெருக்கிய இடமாகவும், மனிதன் நலங்களை கண்ட இடமாகவும், மனுஷன் முதல் புரிஞ்சுக்கிட்ட இடம் இதா இருக்குது.
அதுக்காக இப்ப நான் மிருகத்தை கொண்டு வந்து இங்க தேட முடியுமா?
அதுக்காக தான் சொன்னேன்,
காட்டுல அதிகமா வாழுமா இல்ல மலையில அதிகமா வாழுமா?
மனிதனை புரிஞ்சுக்குவீங்க இருக்கா.
என்னத்தை புரிஞ்சுக்கிறேன்?
மனுஷனுக்குள்ள மனுஷன் தானே மனசை புரிஞ்சுக்க முடியும். அந்த மனசை புரிஞ்சுக்கிட்டு நீங்க கொடுத்துருவீங்கக்காகத்தான் கேட்கிறேன்.
ம் நினப்பு பொழப்ப கெடுக்க, நித்திர சுகத்தை கெடுக்குமா?
தவறுதல் சகஜம். ஆனா நினைப்பு பிழைப்பு கெடுக்கும்.
ஆஹ் நித்திர சுகத்தை கெடுக்குமா?
நெத்திர வரலன்னா பைத்தியம் முடிச்சிருவாங்க மனுஷங்க.
அதே வேலையா தூங்கிக்கிட்டே இருந்தா நல்லவா இருக்கும்?
ஆனா தூங்க வேண்டிய நேரம் வந்தா தூங்கிதான் ஆகணும்.
அஞ்சு மணி நேரம் தான் தூங்கணும் ஒரு மனிதன், ஆரோக்கியமான மனிதன் அஞ்சு மணி நேரம் தான் தூங்கணும்.
ஆமா, என்னமா போனவனே, ஆனா போனவனே போனவனே மருத்துவர் சொல்றாரு எட்டு மணி நேரம் தூங்கணும்னு.
ஆனா எட்டு மணி நேரம் தூங்குறோம். ஆனா அதை விட பத்து மணி நேரம், ஆஹ் அவர் சொல்வாரு, எட்டு மணி நேரம் தூங்கின ஞானிகள் எல்லாம் பதினெட்டு சித்தர்கள் எல்லாம் மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தூங்கி இருக்காங்க.
ஆனா நம்ம சொல்றோம். ஆனா நாலு மணி நேரம் சித்தர்கள் போகலாம், அவன் காட்டில உட்கார்ந்துருக்காரு.
ஆமா, நல்ல உயர்ந்த மனிதன்.
ஆனா நம்ம அப்படி இல்ல. அவன் சன்னியாசி, நம் சம்சாரி.
பத்தில் ஒருவனாக, நூத்தில் ஒருவனாக, ஆயிரத்தில் ஒருவனாக, லட்சத்தில் ஒருவனாக, கோடியில் ஒருவனாக வாழணும், வாழ்ந்து காட்டணும் அப்படின்னா தூக்கத்தை முதல்ல குறைக்கணும், அடுத்தது சாப்பாட்டை குறைக்கணும், அத போகத்தை குறைக்கணும்.
அதுக்காக தான் சொன்னேன். பாருங்களேன், அவன் எல்லாமே
நீங்க குறைச்சாதான் நல்ல மனுஷனா வாழலாம்.
அவங்க அவன் ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாள் ஒருவன் ஒரு வண்டியே போயிடும்.
ஆமா.
ஆனா இப்ப நம்ம எல்லாம் பலவன் ஆயிரும்,
உம் என்ன பலவானா இருக்கணும்?
பலவன் பலவான் ஆயிரும்.
பலவானா இருக்காங்க. எங்க பலவானா இருக்காங்க?
அதுதான் காரணம். ஏன்னா அதுக்கு தான் முதலே சொன்னேன் நான், ஒன்று கூடி தேர்தலுக்கு பின் ஒத்து வருமா இல்லைன்னு வச்சுக்க.
ஊரு கூடி தேர் எடுத்தாதான் வந்து தேரும்.
இல்லைன்னா மொத்துக்கு அப்பதான் ஊர் குடிங்கிறது என்ன வேற என்ன ஊரு குடிங்கிறது அந்த ஒன்று கூடிதான் ஊர் கூடி.
ஒன்று கூடி.
அப்ப ஒன்று கூடுற மனுஷங்களுக்காக தான் நான் ஒன்று கூடணும். நாம ஒன்று கூடிட்டோம்னு வைங்களேன், இல்லைங்க நம்ம ரெண்டு பேரும் இதுல வந்து சமரசம் ஆயிட்டோம்.
ஏ நாமங்கிறீங்க, நான் சமாதானம் சொல்லவே மாட்டேன். சித்தரை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தப்போ சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா, வெத்து வெடி போட்டுக்கிட்டு மீன் வார்த்தை பேசிக்கிட்டு கத்தாழ போல வந்த பெத்தானே வீடு வரே, மான பொடிக்க வந்து மயக்கம் போட்டு நின்னாரா, மான பொடிக்க வந்து மயக்கம் போட்டு நின்னாரா, வெத்து வெடி போட்டுக்கிட்டு மீன் வார்த்தை பேசிக்கிட்டு கத்தாழ போல வந்த பெத்தானே வீடு வரே, கண்டாடி வந்த மானை விரட்டி வந்தாராம், அதை பிடிப்பதற்கு திறமை ஏற்று எங்கு நின்னாரா, கண்டாடி வந்த மானை விரட்டி வந்தாராம், அதை பிடிப்பதற்கு திறமையற்று எங்கு நின்னாரா, கண்டோர்கள் சிரிக்கும்படி பொய்கள் சொன்னாரா, கண்டோர்கள் சிரிக்கும்படி பொய்கள் சொன்னாரா, சரிதானா புரிதானா உங்கள் வார்த்தை கேட்பேனா, சரிதானா புரிதானா உங்கள் வார்த்தை கேட்பேனா, வெத்துவடி போட்டுக்கிட்டு மீன் வார்த்தை பேசிக்கிட்டு கத்தாழ போல வந்த பெத்தான வீடுவரே, கத்தாழ போல வந்த பெத்தான வீடுவரே, கத்தாழ போல வந்த பெத்தான வீடுவரே. இனப்பற்று மொழி பற்று ஜாதி பற்றுக்கு சன்னியாசிக்கு உண்டு. சன்னியாசிக்கே இருக்கும் பொழுது நீங்க பசுபதி பாசங்கிற முப்பட்டி அணிந்திருக்கிறீர்கள்.
மேல போட்டு காலி புத்துக்கு உண்டு.
நானும் பசி என்னங்க,
ம் மேல போட்டு காலி புத்துக்கு உண்டு.
நான் கீழப்பட்டு நான் கீழப்பட்டு சொந்த ஊரு.
ம் அப்புறம் கொடுத்துருமா.
ம் எதுக்கு அவர் மேலப்பட்டு நான் கீழப்பட்டு
மேல பட்டுச்சு இல்ல
ஊரு வேறுங்க.
இல்ல மேல பட்டுட்டா கொடுத்துட வேண்டியது என்ன?
அறிவழி கீழே கீழப்பட்டு அப்படின்னா
கீழே பட்டு அது போயிடக்கூடாது.
எங்க போகக்கூடாது?
கீழே பட்டு அது விழுந்துடும்.
ஆஹா, கீழே பட்டாதான் ஒரு குழந்தையே பூலோகத்துக்கு பூமிக்கு வந்து சேரும்.
அது நமக்கு அது. ம்
ஆஹ் அப்படிங்கிற ஒரு கணக்கு.
ஆமா, இது குழந்தை இல்லை, நல்ல பருவமா இருக்குது.
எது வாய்க்கு வாய் பேசணும், என்ன மண்டை அடிச்சு போகுமா உங்களுக்கு?
நல்ல செவ செவன் செவ செவன் இருக்குமா?
ஏன்னா செவ செவன் இருக்கு, கரு கருன்னு இருக்கு. மானுக்குள்ள அடையாளத்தை சொல்லுங்க. பிரித்து
காயாத கானகத்து
காயாத கானகத்தே நின்றுணாவும் நின்றுணாவும் காரிகையே காரிகையே. ஆ ஆ ஆ மேயாதம்மா அது மேயாதம்மா ஆ, அது மேயாதம்மா ஆ, புல்மேவாதம்மா புள்ளி மேவாத மான் மேயாதம்மா மேயாதம்மா புள்ளி மேவாதம்மா மேயாதம்மா மேவாதம்மா மேயாதம்மா. மேவும் கானகமடைந்து நறு சந்தனமும் புனுகும் கமழும் கலபங்கள் அணிந்து சுணங்கு படர்ந்து மேயாதம்மா. மேவுங்களடைந்து சந்தனமும் புனுகும் கமழும் கலங்களில் சுணங்கு மேயாதம்மா. மேவுங்களடைந்து சந்தனமும் புனுகும் கமழும் கலபங்கள் அணிந்து சுணங்கு படர்ந்து மேயாதம்மா. காணக்குறவர் கண்மணியினவல காண குயிலின் நிகரோடையது மேயாதம்மா. காணக்குறவர்கள் மணியினவள் காணக்குயிலே நிகரோடையது மேயாதம்மா. காணக்குறவர் கண்மணியினவள் காண குயிலை நிகரோடையது மேயாதம்மா. தேனும் பாகும் தினிமாவும் என்பதனால் ஒரு உள்ளொரு போதும் மேயாதம்மா. தேனும் பாகும் தினிமாவும் என்பதனால் ஒரு உள்ளொரு போதும் மேயாத சாயாத கொம்புரண்டு அது சாயாத கொம்புரண்டு இருந்தாலும் அதுதான் தலை நிமிர்ந்து பாயாத மான் பாயாத மான் மானே. மால்வர கண்டதுண்டோ மால்வர கண்டதுண்டோ உன் போன்ற நல்மேனி போன்ற நன்மேனி புவிதனில் ஒதுங்கி அலைய மான்வர கண்டதுண்டோ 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 உண்டோ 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 உண்டோ
காயாத கானகத்தில் நின்று உலாவும் நற்காரிகையே சொன்னீங்களே, அந்த காரிகைன்னா பெண், அந்த பெண் யாரு?
நீதான் உன்னை உன்னை
ஆ? இவர் எனக்கு ஐத்த மயன் பாருங்க, என் மாமா மயன் என்னை தேடிட்டு வந்திருக்காரு இப்பதான். ம் இல்ல நீங்க யாரு?
உன்னைத்தான் தேடி வந்தேன். பூவே இளைய பூவே வரந்தரும் வசந்தமே, மலர் மீது தேங்கும் தேனே, இனிக்கும் தேனே எனக்கு தானே. பூவே இளைய பூவே வரம் தரும் வசந்தமே, மடி மீது தூங்கும் தேனே, இனிக்கும் தேனே எனக்கு தானே. குழல் வளர்ந்து அலையானது, இரவுகளின் இணையானது. குழல் வளர்ந்து அலையானது, இரவுகளின் இணையானது. குயில் மகளின் குரலானது, இருதயத்தில் மலை தூவுதே. இளம் பளிங்கு நகம் சேர்த்ததே, இருந்தும் என்ன வெயில் காயுதே. இனிக்கும் தேனே எனக்கு தானே. இளம் சிரிப்பு ருசியானது, அது கனிந்த இசையானது. இளம் சிரிப்பு ருசியானது, இரவுகளின் இணையானது. இது இரண்டு கடலானது, எனது மனம் படகானது. இது உருவம் இரவானது, இருந்தும் என்ன வெயில் காயுது. இனிக்கும் தேனே எனக்கு தானே. பூவே இளைய பூமே வரந்த வசந்தமே மலர் மீது தேங்கும் தேன் எனக்கு தான்.
ஓடி வாங்க, ஓடி வாங்க. அண்ணன் இங்க இருக்கு, அண்ணன் இங்க இருக்கு. அத பாட்டிமா.
அவசரத்துல நீ தான் அங்க போய் உட்காந்து.
ம்,
சரிடா.
கண்ணும் தெரிய மாட்டேங்குது காலை. சரி அண்ணா, அந்த சட்டையெல்லாம் ரொம்ப சின்ன சட்டையை போட்டோன்னே ரொம்ப சின்ன பையன் மாதிரி தெரியுது.
அம்மா, ஓ ஆசீர்வாதம், ஓ ஆசீர்வாதம் தான்டா.
எனக்கு தம்பி மாதிரி தெரியுதுங்க. எல்லா முருகனுடைய ஆசீர்வாதம் சொல்லுங்க, அனுகிரகம்னு சொல்லுங்க.
ஆமாம்மா, ஆமாம்மா.
ஏன்னா அவர் மட்டும்தான் எப்பொழுது பார்த்தாலும் இளமையாகவே இருப்பார், நம்ம அழகா இருப்பார்.
ம் ம்
அதனால முருகா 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 கும்பிடுவோமா?
முருகனை கும்பிடுவோமா? கும்பிடு.
நல்லா கும்பிடுவோமே.
ஆமா.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மத்தள மேளம் முரசொலிக்க, மறுச்சங்கம் நெண்டாங்கி ஒளி இசைக்க. மத்தள மேளம் முரசொலிக்க, மறுச்சங்கம் நெண்டாங்கி ஒளி இசைக்க. கைத்தலம் நான் பற்ற கனவு கண்டேன், கனவு கண்டேன். கைத்தலம் நான் பற்ற கனவு கண்டேன். அந்த கனவுகள் நினைவாக உறவு தந்தாய். மனம் படைத்தேன், மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு. அரோஹரா.
வள்ளி
சுவாமி நமஸ்கரிக்கிறேன். எனக்கு இரண்டு வர வேண்டும்.
என்ன வரம் அது?
வள்ளி தெய்வயானை சமேத சுப்பிரமணிய கடவுள் என்று மக்கள் எல்லோரும் உங்களை போற்ற வேண்டும். அவர்களுக்கு வேண்டும் வரம் தாங்கள் கொடுக்க வேண்டும். தாரத்தில் இரண்டாம் தாரமாக இருந்தாலும் தரத்தில் முதல் தரம் உங்களுடைய வணக்கம்.
இரண்டு
ஏன் அவசரப்பட்டீங்க? வல பக்கமே நானே இருக்கு.
ரெண்டு வாரத்துக்கு மேல தாண்டிக்கிட்டே இருக்குது.
இல்லை, சேர்ந்து ஒரு வரம்.
ஒரு வரமே பிறகுதா?
உங்களுடைய வல பக்கம் நானே அமர வேண்டும். இரண்டாவது வரம்.
அப்படி ஆகட்டும். என்று முதல் அனைவருமே நலமுடன் இருப்பார்கள். வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியன் என்று எல்லோருமே அழைப்பார்கள்.
மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம்.
கெட்டி மேல வாத்தியங்கள் முழங்கிக் கொண்டே இருக்கும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்யும். ஊரு செழிக்க வேணும், கணத்தங்க உடலெல்லாம் வாழ வேணும்.
பட்டு பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும், பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும், கூத்து பெருக வேணும், ஞான தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும். பலமான உலகத்து ராமாக ரூபமுடை ஸ்ரீராம ரூபமுடனே ஜெய மங்களம்.
நித்திய சுபமங்கலம்
வாழ்க.
இதுவரையிலும் எங்கள் நாடகத்தை காண அலைகடலென திரண்டு வந்து கண்டுகளித்து பெருவெள்ளமென வீடு சென்று கொண்டிருக்கும் ரசிக பெருமக்களுக்கும் கிராம பொதுமக்களுக்கும் மற்றும் விழா குழுவினர்களுக்கும் இளைஞரணி நற்பணி மன்றத்தார்களுக்கும் இங்கு பாயுடன் வந்து படுத்து தூங்கிய தாய்மார்களுக்கும் எங்கள் இசைக்குழுவின் சார்பாகவும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாகவும் நாடக அமைப்பாளர்கள் மரியாதைக்குரிய சகோதரர் கொல்லங்கடி பூக்கடையைச் சேர்ந்த அருமைக்குரிய அன்னார் ஆர் கிட்டு அவர்களின் சார்பாகவும் மற்றும் ஒரு அமைப்பாளர் எங்கள் புதுக்கோட்டையைச் சேர்ந்த ராஜ நடிகருமாகிய அருமைக்குரிய அன்னார் சி ஆர் சீனிவாசன் அவர்களின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு சிறந்த முறையில் சிறப்பாக மிக சிறப்பாக மிக மிக சிறப்பாக எங்கள் வாழ்க்கையில் கண்டிடாத ஒரு ஒளிபெருக்கி எங்கு சென்றாலும் மறக்க முடியாத அளவிற்கு மிக சிறப்பாக ஒளியன் ஒளி அமைத்து கொடுத்திட்டு சத்யா சத்யா ஆடியோஸ் உரிமையாளர் அவர்களுக்கும் அதன் ஆபரேட்டர் அவர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் எங்களை விடியும் வரையில் வீடியோ கவரேஜ் செய்த அருமைக்குரிய அன்னார்
Mayakulam Madhavan.
மாதவன் அன்னார் அவர்களுக்கும் எங்கள் கலை குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் எங்களை காரைக்குடியிலிருந்து மெதுவாக பொறுமையோடு நிதானத்தோடு அழைத்து வந்த எங்கள் உயிரின் பாதுகாவலர் எங்கள் நாடக வேன் டிரைவருமாகிய அருமைக்குரிய சகோதரர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் கோவிலில் வாழைமரம் கட்டிய அருமைக்குரிய அன்னார் அவர்களுக்கும் உள்ளுக்குள் விரிப்பு கொண்டாந்து விரித்த அருமைக்குரிய வேண்டாமா? சரி,
தம்பி திடீர்னு பிடிக்கணும் தம்பி.
நன்றி நன்றி நன்றி.
எந்திரி, எந்திரிங்க.
வா, வீட்டுகளை கட்டி கொடுங்கப்பா.